வணக்கம் வியூவர்ஸ், தாஸ் எஸ்டேட்லேருந்து அலெக்ஸ். இப்போ நம்ம அம்பத்தூர் பக்கத்தில் அயப்பாக்கத்தில் ஒரு புது ப்ராப்பர்ட்டி ஒன்று பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டினோட சைஸ் பார்த்தீங்கன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட்டு எம்டி லேண்டு, 20க்கு 50, 1000 square feet, west facing, road width பார்த்தீங்கன்னா 16 அடி ரோடு. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே இருக்குன்னு சொல்லணும்னா அயப்பாக்கத்தில் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது. அந்த பெட்ரோல் பங்க்கு ஆப்போசிட்லேயே ஒரு 40 ஃபீட் ரோடு ஸ்ட்ரைட்டாக வரும். நேராக வந்தோம்னா இதுதான் ஐஸ்வர்யா கல்யாண மண்டபம். இந்த மண்டபத்துக்கு பக்கத்துலேயே தான் நம்ம பார்க்க வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த மண்டபம் அமைஞ்சிருக்கிற ரோடு பார்த்தீங்கன்னா 40 அடி ரோடு. அந்த ரோட்டுக்கு அப்படியே பேக் சைடில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஆனால் அந்த ரோடு பார்த்தீங்கன்னா 16 அடி ரோடு. அந்த மண்டபத்துலேருந்து ஒரு 24 ஃபீட் ரோடு போவோம். அந்த ரோட்டில் போனோம்னா ஃபஸ்ட்டு ரைட்டு. இந்த ஏரியாலாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வீடுங்க தான் நிறையா இருக்குது. நல்ல டெவலப்பான இடம். அயப்பாக்கம் பார்த்திங்கன்னா முகப்பேர் மாதிரி நல்லா டெவலப் ஆகிடுச்சி. ஃபுல்லாக டெவலப்பான வீடுகளுக்கு மத்தியில் நம்ம ஃப்ளாட் அமைஞ்சிருக்கு. அங்கேருந்து வந்து ரைட்டு, ஃபஸ்ட்டு ரைட்டு எடுத்தோம்னா முதல்ல காலி ஃப்ளாட் இருக்கும். அதுலேருந்து ஒரு அஞ்சாவது பிளாட்டு தான் நம்ம பிளாட்டு. எம்டி லேண்டு, 20க்கு 50, 16 அடி ரோடு, வெஸ்ட்டு ஃபேஸிங். இதுதான் அந்த land. 1000 square feet land. Front பார்த்தீங்கன்னா 20 அடி, லென்த்து 50 அடி. இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணி அந்த புது பில்டிங் வரைக்கும் 50 அடி, அகலம் பார்த்தீங்கன்னா 20 அடி. இங்கேருந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா 40 அடி. இதுதான் வந்து ஐஸ்வர்யா கல்யாண மண்டபம் போகிற ரோடு. அதுக்கு அப்படியே பேக் சைடில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டை பற்றி மேலே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மேலே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள்கிட்ட எதாக இருந்தாலும் சொல்லுங்கள். சேல் பண்ணால் நாங்கள் பெஸ்ட்டு ப்ரைஸு சேல் பண்ணி தரோம். இது ஒரு ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு தேவைப்பட்டாலோ இல்லை உங்கள் நண்பர்கள் யாருக்காவது தேவைப்பட்டாலோ மேலே இருக்கிற நம்பரை கூப்பிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய வீடியோ இருக்குது.